விளையாட போயிட்டு வரோம்மா.
ஏய் நில்லுங்க நில்லுங்க, எங்கடி போறீங்க? ஏய் நில்லுங்க, ஓடுங்க. ஷோ, ஏற்கனவே கருவண்டிங்க மாதிரி தான் இருக்குதுங்க. இதுல இப்படி வேற அடிக்குது. இதுல போய் விளையாண்டா என்ன ஆகிறதுக்கு மூஞ்சியோ தெரியல. சொல்றது எங்கேயாவது கேக்குறாங்களா? நிலா வெயிட் பண்ணு. ஏய் நில்லுங்கடி. காதும் கேட்கல ஒன்றும் கேட்கல. கடவுளே, இதுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு.
Six and a half hours later.
Show, காலைல பத்து மணிக்கு போனதுங்க. இப்போ மதியானம் அஞ்சு மணி ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். எங்கே இருக்குன்னு தெரியவே இல்லையே. எப்பவுமே எங்கே சுற்றிட்டே இருக்குங்க, இப்போ ஆளையே காணோம். எங்கே இருக்குங்க? ஸோ இதுங்களை வச்சுக்கிட்டு. ஏய் பசங்க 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 வாங்கடா. இங்கே தான் உங்க குட்டி சாடிட்டாங்க. பார்த்தீங்களாடா எங்கேயாவது அவங்கள? எப்பயுமே விளையாடுவாங்க, காலையே காணோம். இப்போ எங்கன்னே தெரியல. பார்த்தீங்களா எங்கேயாவது?
அம்மா, நாங்கதான் உங்க பசங்க.
எது, நீங்கள் தான் பசங்களா? என்னடி இது, ட்ரெயின் படி கேள்விப்படாம வந்திருக்கீங்க. நான் போய் படிச்சு படிச்சு ஆத்மான்னு சொன்ன கேட்டீங்களா நீங்க? இதுதான் சொல்றதுலாம் கேட்கணும்னு சொல்றது. என்னடி இது, இப்போ நான் அடிக்க போற அடியில விளக்கு மாற பீக்க போது பாரு. இதை வர வரேன்.